அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்த வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாடவன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீறும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீறும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளிமயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளிமயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவன் எழில் வேலவா, எனையாளும் ஆண்டவன் எழில் வேலவா. எளியேனும் உனைப்பாட் அருள்வாயையா, எளியேனும் உனைப்பாட் அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்த வேலவா. நல்லதெல்லாம் என நாடி பெருகிட நல்லருள் செய்வா, நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வா. தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட தீயருள் புரிவா, தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட திருவருள் புரிவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வா, தீயதெல்லாம் உடன் தீந்து கருகிட திருவருள் புரிவா. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவன் நீதானையா, உலகாளும் ஆண்டவன் நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் வாடி வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந் வேலவா. வல் வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. Thank you.